சீரடி சாய்பாபாவின் நூற்றி ஏழாம் ஆண்டு முக்தி அடைந்த தினம் ஐயப்பன் தாங்கல் ஸ்ரீ பைரவ சாய் ஆலயத்தில் பைரவ சாய்க்கு பாலாபிஷேகம் செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னை போரூர் அருகே உள்ள ஐயப்பன் தாங்கல் ஊராட்சி மதுரம் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ பைரவ சாய் பாபா ஆலயத்தில் சீரடி சாய்பாபாவின் நூற்று ஏழாம் ஆண்டு முக்தியடைந்த தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ பைரவ சாய்பாபா ஆலயத்தின் நிர்வாக தலைவர் சாய் கணேசன் திலகவதி தலைமையில் ஸ்ரீ பைரவ சாய்பாபாவுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமி அன்று காலை ஸ்ரீ பைரவ சாய் ஆலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காலை, பிற்பகல், மாலை, இரவு என நான்கு வேளையும் சிறப்பு வழிபாட்டுடன் ஸ்ரீ பைரவ சாய்பாபாவுக்கு சிறப்பு ஆரத்தி நிகழ்வு நடைபெற்றது. நண்பகல் ஸ்ரீ பைரவ சாய்பாபாவிற்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான சாய் பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பைரவ சாய்பாபாவுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பைரவ சாய்க்கு இளநீர், பன்னீர் அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு பூஜையுடன் நண்பகல் ஆரத்தி நடைபெற்றது. நண்பகல் ஆரத்தி முடிந்தவுடன் ஸ்ரீ பைரவ சாய்க்கு படைக்கப்பட்ட தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம், பிரிஞ்சு சாதம், பாதுஷா வடை உள்ளிட்ட அறுசுவை உணவு பக்தர்களுக்கு மதியம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பைரவ சாய் ஆலயத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் நடைபெற்றது. அன்று மாலை சிறப்பு வேத பாராயணம் நடைபெற்று ஸ்ரீ பைரவ சாய்க்கு சிறப்பு பூஜையுடன் ஆரத்தி நடைபெற்று பக்தர்களுக்கு பிரெட் ஹல்வா, வெஜ் பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது. அன்று மாலை கே சாய் இசைப்பள்ளி மாணவர்களின் பக்தி பாடல் நிகழ்ச்சி மற்றும் கீபோர்டு, வயலின், வீணை, கிட்டார் இசை நிகழ்ச்சி மற்றும் திரையிசை, இன்னிசை கச்சேரி ஆகியவை கே சாய் இசைப்பள்ளி ஆசிரியர் முருகன் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவினை ஸ்ரீ பைரவசாய் அறக்கட்டளை நிர்வாகிகள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், ஸ்ரீ பைரவசாயின் பக்தர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். ஸ்ரீ பைரவர் சாய் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு ஆரத்தி மற்றும் பாலாபிஷேகம் நிகழ்ச்சியில் ஐயப்பன் தாங்கல் மண்டல பாஜக தலைவர் வழக்கறிஞர் சதீஷ், மாவட்ட நிர்வாகி முத்து மற்றும் சாய் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு ஸ்ரீ பைரவ சாய்பாபாவை வழிபட்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பாபாவின் அருட்பிரசாதம் மற்றும் சாய்பாபா உருவம் பொறித்த கீ செயின் வழங்கப்பட்டது.
சைரபா பைரவ சாய்பாபாவின் அற்புதங்கள் அநேகம் உண்டு. நான் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததை நிறையா சொல்லலாம். என்னுடைய பொண்ணுக்கு மெரு திருமணமாகாமல் ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். பாபா கோயிலுக்கு வந்து ஆரத்தியில் கலந்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா என் பொண்ணுக்கு நல்லபடியாக வரன் அமைஞ்சது. நல்லபடியாக குழந்தைக்கு பிறந்து நல்லபடியாக இருக்காங்க. அதுமாதிரி பையனுக்கும் ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் எங்கெங்கேயோ பொண்ணு பார்த்தோம். பாபா ஆலயத்துக்கு வந்து வழிபாடு நடத்தினதுக்கு அப்புறமா அவனுக்கு திருமணம் நடந்து குழந்தை பிறந்து சுகமாக இருக்கிறோம். நாங்கள் வீடு பார்த்துக்கிட்டு வேறு வீடு போகலாம் என்று வாடகைக்கு இருந்தோம். அவருடைய அருளால் எனக்கு வீடே வாங்கி பக்கத்திலே கொடுத்தாரு. ரொம்ப அற்புதம். அவருடைய அற்புதத்தை எதுவுமே சொல்லவே வார்த்தை இல்லை. முடியாதவ வந்து உட்கார்றவங்களுக்கு ரெண்டு ஆரத்தியில் வந்து உட்காந்தாலே அவங்களுக்கு விடிவு காலம் இருந்துருது. நல்லா அனுபவித்து நிறைய பேர் எப்போதும் வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பாபா.
நான் வந்து இங்கே ஷீரடி சத்சரித்திரம் படிச்சுட்டு வாங்க படிச்சுட்டு வாங்க உங்களுக்கு நல்லா அஹ், பாபா அருள் செய்வாருன்னு சொன்னாங்க. அது மாதிரி சத்சரித்திரம் படிச்சுட்டே வந்தேன். என் ஷீரடியிலேருந்து எனக்கு வேப்ப மரம் இலை கிடச்சிது. எனக்கு அந்த இலையோட சத்சரித்திரம் படித்து முடித்து அந்த கடைசி வாரத்தில் எனக்கு நல்ல பலன் கொடுத்துட்டாரு பாபா.